டச் ஸ்க்ரீனில் 12,500 ரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு அஞ்சு லெனோவோ திங்க் பேட் வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா X240 பார்த்தீங்கன்னா ஐ5ல ஃபோர்த்து ஜென்ரேஷன் 12,500. அதே மாதிரி X250யில் பார்த்தீங்கன்னா ஐ5ல ஃபிஃப்த் ஜென்ரேஷனில் ரெண்டு குவான்டிட்டி வந்திருக்கு. அது 13,500 ரூவா வரும். இதோட ப்ராசஸர் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் ஐ5ல fourth generation, 8 GB RAM, 500 GB hard disk, 13 inch touch டிஸ்பிளேவோட வந்திருக்கு நண்பா. 12,500. ஐ5ல fifth generation, 8 GB RAM, 500 GB hard disk எடுத்தீங்கன்னா 13,500. i5 fourth generation மொத்தம் அஞ்சு குவான்டிட்டியும், i5 fifth ஜென்ரேஷனில் ரெண்டு குவான்டிட்டி வந்திருக்கு. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ 12,500 ரூவாய்க்கு டச் ஸ்க்ரீன் லேப்டாப் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. ஸோ தேவைப்படுற நண்பர்கள் எந்த அளவுக்கு குயிக்காக எடுக்க முடியுமோ எடுத்துக்கலாம். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 12/12/2025 அன்னைக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா MERIN system, 159, Gandhipuram cross cut road, fifth street, Coimbatore நண்பா. ஸோ இந்த மாதிரியான லேப்டாப், டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சு நம்மளை மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. ஸோ லேப்டாப் ஃபுல்லாகவே செக் பண்ணியிருக்கோம், நல்ல கண்டிஷன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீனில் 12,500 ரூவாய் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ தேவைப்படுற நண்பர்கள் எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். ஸோ லேப்டாப்போட ஸ்பீடு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுற பாருங்க. ஸோ லேப்டாப் ஸ்பீட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. தேவைப்படுற நண்பர்கள் எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாங்க. ஓகே நண்பா, thank you.